உளுந்தில் செஞ்ச போண்டாவும் இல்லை, மைதாவில் செஞ்ச போண்டாவும் இல்லை. ஹெல்த்தியாக கோதுமை மாவு வச்சு மேலே கிறிஸ்பாவும் உள்ள ஸ்பாஞ்சியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த போண்டா. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த போண்டாக்கு மசாலா ஒன்று அரைச்சிக்கலாம். ஜாரில் ஒரு 15 சின்ன வெங்காயம், காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகாய், 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டு இருக்கும், அதை ஸ்லைஸாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஃப்ரெஷ் கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு கோர்ஸாக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். நெக்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 120 கிராம் அளவுக்கு இருக்குது. இதை பவுலில் சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு 2 டீஸ்பூன் அரிசி மாவு, நல்லா கிறிஸ்பாக இருக்கிறதுக்காக இந்த அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த உப்பு சேர்த்துக்கிறேன் தேவையான அளவுக்கு. நெக்ஸ்ட்டு 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக சோடா உப்பு, இட்லி சோடா உப்பு தான். நெக்ஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சி அந்த வெங்காய விழுதை ஆட் பண்ணிவிட்டு எந்த கப்பில் கோதுமை மாவு எடுத்தோமோ அதில் அரை கப்புக்கு நல்லா கெட்டியான புளிக்காத தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. போண்டா உள்ளக்க ஸ்பாஞ்சியாக இருக்கும்னு சொல்லியிருந்தா இல்லையா, அது இந்த தயிர் சேர்க்கறதுனால தான் நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அதே கப்பில் 1/4 கப்புக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். முதல்ல தண்ணி சேர்க்காம முதல்ல பிசைஞ்சு எடுத்துருங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி போண்டா மிக்ஸ் பதத்துக்கு நல்லா இதை பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்த தண்ணி சரியாக இருக்கும் அந்த 1/4 கப் அளவுக்கு. கூடவோ குறைச்சலோ தேவைப்பட்டு ஆட் பண்ணிக்கோங்க தண்ணியை. இப்போ நல்லா சேர்த்து கலந்தாச்சு பாருங்கள். போண்டா மிக்ஸ் பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துருக்கேன். ரொம்ப லூஸாக மாவு எடுத்துக்காதீங்க, எண்ணெய் குடிக்கும். கையில் இந்த மாதிரி எடுத்தோன்னா அழுக்காக எடுக்க வரணும். இப்போ இதை மூடி போட்டு 1/2 அன் ஹவர் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. 1/2 அன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். மாவு நல்லா ஊறிருக்கு. இப்போ இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா போண்டா ஸ்பாஞ்சினஸாக இருக்கும். போண்டா மிக்ஸ் ரெடி. இப்போ எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா ஒரு மிதமான தீயில காய வச்சு மிதமான சூட்டில் இருக்குது எண்ணெய். குட்டி குட்டி போண்டாவாக தான் போட்டு எடுக்க போகிறேன். அதனால் குட்டி குட்டியாக மாவை கிள்ளி போட்டுக்கிறேன். நீங்கள் பெருசாக வேணும்னாலும் பெரிய போண்டாவாக மாவை போட்டுக்கலாம். எண்ணெயில் மாவு ரொம்ப நெருக்க நெருக்கமாக போடாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி போடுங்க. டக்குன்னு எலும்பி வரும், டக்குன்னு வேகும். மாவு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா தள்ளி தள்ளி போட்டிருக்கேன். நான் எடுத்திருக்கிற எண்ணோட அளவுக்கு ஒரு 10லேருந்து 11 போண்டா அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன். இப்போ இதை போட்டதுமே கொஞ்ச நேரம் கழித்து இதை நல்லா கலந்து கொடுங்க. நல்லா இதை ஈவனாக வேகணும், ஈவனான கலர் வரணும். அப்போது நம்ம கலந்து கொடுத்துட்டே இருந்தால் தான் சமமாக வெந்து வரும். நீங்கள் டைம் விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ண வேணாம். போட்டு ஒரே நிமிஷம்தான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டே இருங்க. 2-3 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி கோல்டன் கலராக கிடைக்கும். பார்க்கவே பாருங்கள், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது.
பார்க்க மட்டும் இல்லை, டேஸ்ட்லேயும் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கோதுமை மாவு போண்டாவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த போண்டாவை தொட்டு சாப்பிட தேங்காய் சட்னி அப்படின்னா கார சட்னியோடு சாப்பிடுங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.